நான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்னா மெடிக்கல் படிச்சுட்டு இருக்கேன். அப்போ நான் நர்சிங் முடிச்சிருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் வேலை கேட்டேன். பாப்பா வச்சுட்டு கோவிட்ல கோவிட்ல டியூட்டி வந்துருச்சு. ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் வேலை கேட்டேன். க- நான் உண்மையை சொல்லி வேலை கேட்டேன். எல்லாரும் மாதிரி ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொல்லலை, உண்மையை சொல்லி வேலை கேட்டேன். ஹஸ்பண்ட் இல்லைங்க, குழந்தை இருக்கு, பதினஞ்சு நாள் குழந்தை, சிசரின் பண்ணியிருக்கு, கோவிட்ல டியூட்டி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டியூட்டி முடிஞ்சிருச்சு. நான் போய் இன்னொரு ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அந்த சம்பளம் பத்தல, அந்த போய் வேலை கேட்டேன். அந்த டாக்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா? இந்த இடத்துல சொல்றேன், அம்மா உனக்கு நான் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், நைட் டியூட்டி மட்டும்தான், எனக்கு பியாவா வேலை பார்க்கணும், எல்லாமே வேலை பார்க்கணும். மூணு நாள் டியூட்டி போனேன், நாலாவது நாள் கை வச்சான், அஞ்சாவது நாள் அடிச்சுட்டேன், வேலையை விட்டு தூக்கிட்டான். ஆனா அந்த அந்த மாதிரி சொசைட்டி இப்ப எப்படி பாக்குது எங்களை நீங்க சொல்லுங்க. டிவோர்ஸ் ஆயிடுச்சு, வெளியே வந்துட்டேன், குழந்தைய அப்பா அம்மா பாத்துக்கிறாங்க, கோவிட்ல வேலை இல்ல, நான் போய் வேலை கேட்க போயிருக்கேன், அவன் அப்படி கேக்குறான். எங்களை யாரும் மதிக்கல. இதுக்கு யாரு காரணம் நீங்க நினைக்கிறீங்க?